Hi friends.
Hi friends, நீங்கள் மணிமுத்தாறு டேமுக்கு வந்திருக்கோம்.
hi சொல்லு. எப்படி இருக்கீங்க கேளு. சாப்பிட்டீங்களா கேளு.
Satya.
நீ சாப்பிட்டியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸா? ஹாய் சொல்கிறா ஃப்ரெண்ட்ஸ்.
யாருக்கு உமா கொடுத்துரு.
Thank you friends. Manimuthar டேமில் ரெண்டு பாறை இருக்குது. அந்த பாறைக்கு இடையில ஒரு பாலம் மாதிரி போட்டிருப்பாங்க. அங்கே தான் ஏற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே போ.
நாங்கள் இப்படி போவோம். ஆ
வீட்டை நேரமாக போகணும்.
மேலே ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நடந்து போமா? ம் இதுவா.
அப்படியே ஏறி
ம்
அப்படியே மேலே போகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சனிக்கிழமைனால கொஞ்சம் கூட்டமாக இருக்காங்க.
ஆ ஆமாம், மணிமுத்தாறு ஃபால்ஸுக்கு வருவாங்க. அவங்க அங்கே குளித்து முடிச்சுட்டு அப்புறம் இங்கே வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன காத்தடிக்கா?
சந்தோஷத்தை வா, விழுந்துடாத, மெதுவா வா.
ஓஹோ, என்றைக்கே தான் நடக்கிறீங்க? நடங்க. நடக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நடக்க முடியலன்னா அந்த பாறைக்கு மேலே எப்படியும் ஒரு நூறு படிக்கு மேலே இருக்கும்ல.
தெரியல, ஒரு வாட்டி வந்து மேலே ஏறணும் பயமா இருக்கு.
ஓஹோ
என்னம்மா
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மணிமுத்தாறு ஊர். கீழே பார்க்குறீங்கள, அதெல்லாம் சிங்கம்பட்டி அவனிவன் படத்தில் வந்திருக்கும்ல அந்த ஊர் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கம்பட்டி ஜமீன், அதான் அந்த ஊர்.
மேலே கூடிக்கிட்டே
என்ன மழை வர தூருது ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்துச்சுன்னா மேலே ஏற முடியாது. அதுக்குள்ளே எப்படியாவது மேலே போய் பார்த்துட்டு அங்கே ஏறி பார்த்தா டேம்லேருந்து அந்த ஃபுல் வியூ தெரியும்.
அங்கே சொல்கிறது பேசு பேசு.
ஓப்போ கைப்பிடி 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 கைப்பிடி.
என்னம்மா?
ஃப்ரெண்ட்ஸ், அந்த பின்னாடி தெரியுதா ஒரு பெரிய பாறை, பாறையா மலையா, அது மேலே தான் ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் ரெண்டு இடையில ஒரு பாலம் போட்டிருக்காங்க. அதில் ஏறி பார்த்தா ஃபுல்லாக வியூஸ் தெரியும். போகலாமா? அப்படியே போகணும். போய் அது மேலே ஏறணும்.
இந்த இருக்குங்களா, ஒரு பாதுகாப்பு வளையம்லாம் போட்டிருக்காங்களா, அங்கே தான் ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். போகலாம். பப்பு நீ ஏறிடுவியா?
பாப்பா வச்சுக்கிறதே அதில் வச்சுட்டு ஏற முடியாது.
ஆ அவன் நடப்பா, நானே என் பிள்ளைய முன்னாடி போயிடும்.
படி.
பப்பு போயிடுமா? அம்மா விட்டு அம்மா விட்டு போயிடுவோமா? சொல்லு.
ஆமா.
அம்மாட்ட போக வேண்டாம், அம்மா விட்டு போயிடுவோம். ஆ சரி சரி சரி, அம்மா கூப்பிட்டு போ. கோபுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அம்மா விட்டு போகணுன்னு. சரி சரி சரி, அம்மா கூப்பிட்டு போ. சரிங்களா, அவங்க அம்மாவோட ஜாயின் அடிச்சாங்க.
அப்பாவுக்கு பாய் சொல்லிடு.
ஆ சரி பாய்.
அம்மா என்ன காத்துருக்கு.
டேம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். மைக் எப்படி கேட்குன்னு தெரில, ஒரே காற்றா இருக்குது.
பாப்பா நடந்துருவாங்க.
டேம் வியூ ஃப்ரெண்ட்ஸ். ஆ நடந்துருவாளே, அது ஏற தானே ஏறிடுவோம். ஆ மணிமுத்தாறு டேம் ஃப்ரெண்ட்ஸ். எது அது வேணுமா? இந்த டேமெல்லாம் வாங்கி தர முடியாது சொன்னால ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்கு பாருங்க ஊர், அதான் சிங்கம்பட்டி, சிங்கம்பட்டி ஜமீன்.
சரி,
சரி வாங்க மல்லடிக்கு.
மழை வராதுன்னு உன் பேச்சு கேட்டு வந்து தப்பா போச்சு.
ஆஹா அதெல்லாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அது வரைக்கும் போகலாம். வரும் பார்த்தீங்களா, அந்த எண்டு பாயிண்ட் வரைக்கும் போகலாம்.
வேணும்.
என்ன வேணும்?
அடே
என்னது?
எது
அதான் டேம்லாம் தர மாட்டாங்க பப்பு. எங்கம்மா போகணும்?
அங்க போகணும், அங்க வச்சுட்டு போகணும்.
அங்கே போகணுமா? அங்கே குளிக்க போகணுமா? நீச்சல் தெரியுமா ரித்து? நீச்சல் தெரியுமா? நீச்சல் தெரியுமா என்ன? ஃப்ரெண்ட்ஸ் டேமில் குளிக்க போகிறாங்களாம். குளிப்போமா?
குடிக்கும்?
ஓகே
ஏய் ஏன்
சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், மழை வர மாதிரி இருக்குது.
வச்சுட்டு போகணும், வச்சுட்டு போகணும்,
மழை வர மாதிரி இருக்கு? ஆல்ரெடி பேசிட்டு
வச்சுட்டு போகணும், வச்சுட்டு
வியூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இல்லையா?
நல்லா ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்க நல்லா இருக்கும்ண்ணே அந்த பிளேஸு.
ஆ அம்மா வந்திருக்காங்களா ஃபோட்டோ ஷூட் எடுக்க?
போகணும், வச்சுட்டு போகணும், வச்சுட்டு போகணும்.
அங்க பாரு.
சரிம்மா குளிப்பாங்க, போய் குளிச்சே ஆகணுன்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடியும் சூப்பராக இருக்குல்ல, அந்த வயல்வெளி வியூவும் சூப்பராக இருக்குது, முன்னாடி இந்த டேம் வியூவும் அருமையாக இருக்குது.
வா, அப்பா கூட்டிட்டு போ.
ஃப்ரெண்ட்ஸ் அங்கே தான் மணிமுத்தாறு ஃபால்ஸ் இருக்குது.
போகணும்.
இந்த தெரியுது இல்லையா, அங்கே தான் இருக்குது.
அங்க வச்சுட்டு போகணும். போகணும்.
அது மணிமுத்தாறு ஃபால்ஸா?
இந்த இப்படி அந்த ஆமாம் இந்த பொத்தைக்கு அந்த பக்கத்துலேருந்து அந்த அந்த டேம் கரையோரம் போனீங்கன்னா மணிமுத்தாறு ஃபால்ஸ். மணிமுத்தாறு ஃபால்ஸில் எப்போ நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பிட எதுவும் விட மாட்டேன்னாங்கன்னா இங்கே வந்துடுங்க. இங்கே வந்து சாப்பிட்டு அப்புறம் ஃபால்ஸுக்கு போகலாம். இல்லை ஃபால்ஸுக்கு போயிட்டு வந்து கூட இங்கே உட்காந்து சாப்பிட்லாம். ரொம்ப காத்தடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். போமா இப்போ நடந்து போமா,
போகணும். போகணும்.
ரெண்டு பேரும் கீழே
அங்கே போயே ஆகணுமா? சரி போவோம்
போகணும். போகணும்.
போவோம் பப்பு.
இங்க போகணும்.
எங்கேயாச்சும் போகிறாங்களாம் கோவத்தில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வச்சுட்டு போகணும்.
சரி குளிப்போம்.
போவோம், நாளைக்கு போவோம்.
போகணும்.
என்ன
குளி ஃபால்ஸ் கூப்பிட்டு போனால் குளிக்க மாட்டாங்க, பயந்துருவாங்க.
வா, எங்க ஓடுது?
இப்போ டேம்லேயே குளிக்க போகிறாங்களாம். கோவத்தை பாருங்க,
நாளைக்கு போவோம்.
அது குளிக்க விடலையா ஃப்ரெண்ட்ஸ் கோவத்தில்.
பாரு.
சரிம்மா சரி சரி குளிக்க குளிப்போம் குளிப்போம்.
சரி சரி வா, நாளைக்கு நாளைக்கு போவோம்.
ஏம்மா ரித்தோ குளிக்க போவோம் வா, குளிச்சிடலாம். ஏம்மா ஆளாதீங்க, அப்பா கூப்பிட்டு போகிறேன் வா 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 வா, அழக்கூடாது, வாங்க போவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு அப்புறம் மேலே ஏறலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கல ஃப்ரெண்ட்ஸ், என்ன வியூ. அந்த மழை டைமில் இன்னும் கொஞ்சம் கிளாமராக தெரியுது. அப்படி ஆல்ரெடி நல்லா இருக்கும், மழை பெஞ்சோன்னா வியூ நல்லா கிளாமராக இருக்குது.
ஃபேமஸாக இருப்பேன், நல்லா இருந்துச்சுல.
ஆமாம், மே மாதம் நிறைய பேர் வந்தாங்கண்ணா
ஆனால் ஒரு அமைதியா. ஆமாம், ஸ்கூல் ஆரம்பிச்சுன்னா அந்த கூட்டத்தை காணும்.
ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மேலே ஏறிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், மேலே ஏறிட்டு இருக்கோம். ரொம்ப காற்றடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே எவ்வளோ காற்றடிக்கும், மேலே எவ்வளோ காற்றடிக்கும். நாங்கள் உள்ளே போகணும்.
ரொம்பங்க
பால் பாப்பா புண்ணு முள்ளு பால் பாப்பா புண்ணு முள்ள குட்டி.
போங்க பாப்பு, முள்ளு குத்திட்டா போங்க, மேலே போய் முள் எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கீழே வந்து
ரொம்ப சின்ன பாதையாக இருக்கு.
வந்து
போங்க போங்க பாப்பு. ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் மேலே வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
டக்குன்னு அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் வந்துட்டோம், அவ்வளோதான்
கீழ இருந்து பார்க்க ரொம்ப பெருசா தெரிஞ்சுது.
ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்துட்டோம்.
போ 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 ஃப்ரெண்ட்ஸ். மேலே அந்த பாலம் தெரியுதுங்களா? ரெண்டு பாறை கடையில் போட்டிருக்காங்க பாருங்க. ஒரு சின்ன தொங்கும் பாலம் மணிமுத்தாரில் உள்ளது.
என் பிள்ளை பேசுற அவளை காட்டு.
என்னம்மா?
ஹாய் சொல்லிடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸா? சரி வாங்க. ஏம்மா கீழே வந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து வாங்க. இந்த சைடில் பிடிச்சே வாண்ணே
ம் எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்க முடியல.
ஃப்ரெண்ட்ஸ். மேலே வியூ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜம்முன்னு இருக்கா? இந்த பாலம் போட்டிருக்காங்களா? மூச்சு வாங்குதா? ஆமாம்.
நடக்கவே முடியல.
அங்கே போமா, பாலத்துக்கு போமா பப்பு போமா. இந்த பிடிச்சி வந்துருவீங்களா? பார்த்து வாங்கண்ணா.
ஆ சரி, நீ போ முன்னாடி.
நீ எடுத்துட்டு போறியா?
ஆ என்னது?
சரி வா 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 வா.
கீழே பார்த்தா
கீழே பார்க்காம வாங்க, பயப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எவ்வளோ தைரியமா வராங்க.
சரி வா, பார்த்து வா. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சரி
ரித்து எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வருஷம் இங்கே இருக்கோம், ஆனால் இப்போ தான் மேலே வந்திருக்கோம். கம்முன்னு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா தான் இருக்கு.
ஆ ஆமாம், இந்த டேமோட இங்கேருந்து பார்க்கும்போது வயல் நல்லா இருக்குல்லண்ணா.
ஆமா.
வயல் வெளியெல்லாம் இன்னும் அருமையாக இருக்குது.
காத்து கம்மியா அடிச்சாங்க. அது என்னது நடுஸ்ல அது என்னது?
எது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா மணிமுத்தாறு இந்த டேம் மட்டும் காட்டியிருக்கோம் இன்னும். அடுத்த ஒரு பிளாக்ல அருவி காட்டலாம். அப்புறம் நிறைய இருக்குங்க, பாபநாசம் இருக்குது. யாராவது இங்கே வந்திருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மணிமுத்தாறு, மணிமுத்தாறு ஃபால்ஸ் இந்த ஏரியாவுக்கு வந்திருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். Bye friends.